ஒரு அருமையான குடமிளகாயும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு பொரியலாட்டம் பண்ணலாம். அதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு, ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூனு, இதுக்கு தேவையான உப்பு, குடமிளகாய் இதில் போட்டுக்கலாம். குடமிளகாய் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இதுக்கு தேவையான சாம்பார் தூள் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அருமையான ஒரு குடமிளகாயும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு கிரேவி. சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.